வணக்கம்ங்க. நம்ம இன்றைக்கி சிக்கன் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். ஒரு கிலோ சிக்கன் எடுத்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம். மூணு மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வாணலை அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கலாம். நல்லா சூடாகட்டும். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். வாணல் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு கிரேவிக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். வாங்க, நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். சூடாயிடுச்சுனாக்கா நம்ம இப்போ தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு பட்டை, நாலு கிராம்பு, அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு, நல்லா பொரியுது. நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம இது கூட வெட்டி வச்சு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை போட்டாச்சு, நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும், கோல்டன் கலரில் வரணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா வதங்குது பாருங்கள், எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். இது கூட நம்ம இப்போ பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள், வதங்கி வருது. இப்போ பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்து அதையும் வதக்கிக்கலாம். பச்சை மிளகா அதையும் நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். நமக்கு நல்லா வதங்கி வந்தால் தான் நமக்கு கிரேவிக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா வதங்கி வரட்டும். இப்போ ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து எண்ணெயில் நல்லா வதங்கணும். வதங்கி வந்தால் தான் பச்சை வாசனை போகும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா வதக்குங்க. ஸ்லோவில் வச்சுட்டு நல்லா வதங்கணும். நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், நல்லா வதங்கி வருது. நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம இது கூட தக்காளி சேர்த்துக்கணும். தக்காளி போடுறது வீடியோ ஸ்கிப் ஆகிடுச்சிங்க. தக்காளி போட்டாச்சு. தக்காளி வதங்கிடுச்சு. நல்லா தக்காளி வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கன் எடுத்து சேர்த்துக்கலாம். சிக்கனை நம்ம சேர்த்துக்கிட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். ஃபுல்லாக நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது ரெண்டு நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன சேர்க்கலான்றதை நம்ம பார்க்கலாம். இதோ பாருங்கள், நல்லா நான் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ பாருங்கள் எப்படி வெந்து வருது பாருங்கள். அது வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வெளில வரணும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா சே தூள் சேர்த்துக்கலாம். இந்த டைமில் நம்ம ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம என்னென்ன மசாலா தூள் சேர்க்குறோன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள். இத்தனையும் சேர்த்து நம்ம எல்லாத்தையும் நல்லா சேர்த்து நல்லா சிக்கனோட நல்லா வதக்கி கிண்டி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கிண்டி விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிண்டி விடுங்க. நமக்கு கிரேவி நல்லா டேஸ்ட்டாக வரும். ஃபுல்லாக எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிண்டி விடுங்க. அது எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இதை பாருங்கள் எப்படி நல்லா வெந்து பிரிஞ்சு வருது. நம்ம அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி ஆட் பண்ணணும். இதை பாருங்கள் நல்லா மிக்ஸ் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த டைமில் நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். அரை கிளாஸ் தண்ணி சேர்த்தாச்சு. இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கிண்டி விடலாம். நல்லா கிண்டி விடுங்க. நமக்கு சிக்கனு நமக்கு தண்ணி விடும். அதனால் நம்ம கிரேவிக்கு அரை கிளாஸ் தண்ணி போதும். உங்களுக்கு தேவைன்னா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. எனக்கு சிக்கனுக்கு அரை கிளாஸ் தண்ணி போதும். இதை பாருங்கள், இப்போ பாருங்கள் கிண்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். அது கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். பத்து நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், இப்போ பத்து நிமிஷம் வெந்த பிறகு ஒரு டீஸ்பூன் அது கூட கரம் மசாலா சேர்த்துக்கிட்டேன். இந்த டைமில் நம்ம சேர்க்கும் போது நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. ஒரு ப பாதி வேக்காடு நல்லா வெந்த பிறகு நம்ம கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடும்போது நமக்கு சிக்கன் கிரேவி நல்லா டேஸ்ட் கொடுக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் நமக்கு கிரேவி ரெடி ஆகிடும். நல்லா ஃபுல்லாக கிண்டி விட்டாச்சு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அது கொதித்து வரட்டும், பார்க்கலாம். கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக எண்ணெய் பிரிஞ்சு மசாலாலாம் கலந்து வந்திருக்குது. இப்போ நமக்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? பார்க்கும் போதே உங்களுக்கு எப்படி வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டான கிரேவி நம்ம குயிக்காக டக்குன்னு செஞ்சிட்டோம். பார்க்கும் போதே நமக்கு கிரேவி நல்லா வந்திருக்குது. இதை நம்ம சப்பாத்தி கூட சாதத்தை கூடலாம் வச்சு சாப்பிட்லாம். அழகான சுவையான கிரேவி ரெடி பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள் கிரேவி எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இறக்கிறதுக்கு ரெண்டு செகண்ட் முன்னாடி மல்லித்தழை தூவி நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், மல்லித்தழை தூவிட்டேன். இப்போ பாருங்கள், ஒரு கிண்டு கிண்டிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பார்த்தீங்களா? கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, கிரேவி குயிக்காக செஞ்சிட்டோம். நல்லா வந்திருக்குது. எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா?
நீங்களும் இதே போல் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கிரேவி சூப்பராக வந்திருக்கு, நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்கு. இது நீங்கள் சப்பாத்தி கூட, சாதத்து கூட, சைட் டிஷ்ஷாக கூட சாப்பிட்லாம். இதே போல் நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கன் ஆன் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோ வரையும் ஓகே, பாய்ங்க.